Rajinikanth எல்லாம் வெளியில வரவே இல்லை. வந்தா அஞ்சு பத்து கேட்பாங்கன்னு பயந்துகிட்டே வீட்டை விட்டு வெளியில வரல அவரு. சரி, வயதானவர், அவருக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகும், வர வேண்டாம். அவருடைய இவ்வளவு பெரிய ரசிகர் மன்றம் இருக்க, என்ன பண்ணுச்சு?
Thalaivar Rajinikanth அவர்கள் வந்து வீட்டை விட்டே வெளியே வரலையாம். வெளியே வந்தால் அஞ்சு பத்து கேட்பாங்கன்னு பயந்துட்டாராம். அப்படி யார் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஞ்சு பத்து பிச்சை எடுக்கிற வலைப்பேச்சு உருட்டு மன்னர்களில் ஒருவரான அந்தணன் சொல்கிறாரு. இன்னொன்று சொல்கிறாரு, சரி அவருக்கு தான் வயசாயிருச்சு, இன்ஃபெக்ஷன் ஆயிரும், அதாயிரும், வெளியே வர வேண்டியதில்லை, அவருடைய இவ்வளோ பெரிய ரசிகர் மன்றம் இருக்கே அது என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்குறாரு. அவருடைய ரசிகர் மன்றமும் சரி அவரும் சரி என்ன பண்ணார் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த கேள்வியை இவர் எங்கே கேட்கணும்? அரசாங்கத்துக்கிட்ட கேட்கணும். நம்ம நாட்டில் எல்லாருமே இப்படி தான் மாறி மாறி கேட்டுட்ருக்காங்க. அரசாங்கத்தில் சாராதவங்க உதவி செய்கிறது வந்து அவங்க மனசுக்கு தோணுச்சுன்னா அவங்க விருப்பப்பட்டால் உதவி செய்கிறாங்க. அது வந்து அவங்கவுங்க விருப்பம், நம்ம வந்து கட்டாயப்படுத்த முடியாது நீங்கள் இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு. ஆனால் அதே சமயம் ஆட்சி செய்கிறவங்க கிட்ட நம்ம அதை கட்டாயப்படுத்தி கேட்கணும். ஏன்னா அவங்க வந்து அந்த வாக்குறுதிகளை தான் கொடுக்குறாங்க. நாங்கள் அப்படி பார்த்துக்குவோம் இப்படி பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே நம்மளோட வரிப்பணமும் அவங்கக்கிட்ட இருக்குது. என்ன கொஞ்சம் நஞ்ச காசாக வாங்குறாங்க? அவ்வளோ பணம் நம்ம பணத்தையே வச்சுருக்கவங்க கிட்ட தான் நம்ம கேட்க முடியும். நம்ம அதை விட்டுட்டு நடிகர்கள் செய்யலை, அவங்க செய்யலை, இவங்க செய்யலைன்னா நம்ம கேட்க முடியாது. ஆனால் அரசாங்கத்தை கேட்குற தைரியம் வந்து இங்கே முக்கால்வாசி பேருக்கு இல்லை. அதுதான் உண்மை. இந்த அஞ்சு பத்து அந்தணனும் அந்த கேஸ் தான். தைரியம் இல்லாமல் நடிகர்கள் என்ன பண்ணாங்க, அவர் வீட்டை விட்டே வெளியே வரல, பயந்துட்டார், அதை பண்ணிட்டார், இதை பண்ணிட்டாருங்கிறது. சரி, உண்மையை பேசி தொலைஞ்சானுங்கன்னா கூட சரி போங்கடா அப்படின்னு விட்டுறலாம். தலைவரோட Rajinikanth ஃபவுண்டேஷன்லேருந்து Rajini மக்கள் மன்றத்திலேருந்து அவ்வளோ உதவிகள் பண்ணியிருக்காங்க மிக்ஜாம் புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு. லாரி லாரியாக பொருட்கள்லாம் போச்சு. அதெல்லாம் நம்ம கூட வீடியோவில் அப்லோட் பண்ணியிருந்தோம். அப்படி இருந்தும் கண்ணு தெரியாமல் கண்ணு தெரியாமல் பேசுகிறானுங்களா அல்லது வேணும்னே அதை வந்து மறைக்கணும் அப்படிங்கிறக்காக பேசுகிறானுங்களா அப்படின்னு சத்தியமாக புரியல. ஒரு சோசியல் மீடியாவில் பேசுகிறோம், நம்மக்கிட்ட ஒரு மொபைல் இருக்குது, ஒரு கேமரா எடுத்துட்டோம், நம்ம வந்து வீடியோவில் பேசுகிறோம் அப்படிங்கிறக்காக என்ன வேணாலும் பேச முடியாதுல்ல. நம்ம வந்து பேசுகிறது சரியாக இருக்கணும், ஏதாவது ஒரு ஆதாரத்தோடு பேசணும். தலைவர் இவ்வளோ பண்ணியிருக்கார், Rajini மக்கள் மன்றத்துலேருந்து என்ன பண்ணாங்கன்னு கேட்குறாங்க, அவ்வளோ பண்ணியிருக்காங்க. இதை பார்த்ததுக்கப்புறம் இவர் வந்து எப்படி பேசுவார்? சரி, இந்த வீடியோவே பார்க்கட்டும். அவர் பார்த்ததுக்கப்புறம் அவர் பேசுனதை வாபஸ் வாங்கிட்டு ஆ தப்பாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாரா? அப்போ எதுக்காக அவர் வந்து தெரியாமல் இந்த மாதிரி விஷயங்களை பேசணும்? இது மாதிரி பேசுகிறது வந்து அந்தணன் மட்டும் கிடையாது, நிறைய குரூப் வந்து சோசியல் மீடியாவில் இருக்க தான் செய்யுது. அதாவது தலைவர் மேலே வெறுப்பை கக்கணும், வன்மத்தை கக்கணும் அப்படிங்கிற குரூப் வந்து சுற்றிட்டே தான் இருக்குது. அது மற்ற பக்கம் காசு வாங்கினா இந்த பக்கம் சாட வேண்டியது, மற்ற பக்கம் காசு கிடைக்கலன்னா அந்த காசு கொடுக்காத பக்கத்தையே சாட வேண்டியது. இவங்களுக்கு வேலையே இதுதான். இதை வச்சு தானே பொழப்பு ஓட்டுறாங்க, இதை வச்சு தானே வயிற்ற கழுவுறாங்க. சரி, கழுவிட்டு போங்க.